வாணியம்பாடியில் தோல் தொழிற்சாலை அதிபரை வீட்டில் கட்டி வைத்து கொள்ளை முயற்சி அரங்கேறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் வழங்க கேட்கலாம். மீனாட்சி சுந்தரம், இந்த சம்பவம் குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். வாணியம்பாடி தோல் தொழிற்சாலை தொழிலதிபரை வீட்டில் கட்டி வைத்து கொள்ளை முயற்சி நடந்துள்ளது. இந்நிலையில் அவர்கள் கூச்சலிட்டதால் செல்போன்களை மட்டும் அக்கும்பல் பறித்து சென்றுள்ளது. வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நீலிக்கொல்லி பகுதியில் உள்ள புது தெருவைச் சேர்ந்தவர் தோல் தொழிற்சாலை தொழிலதிபர் இம்தியாஸ். இவர் மற்றும் இவரது மனைவி சபிதா தபசும் மற்றும் வீட்டில் பணிபுரியும் ஊழியர் சக்திவேல் ஆகியோர் வீட்டில் இருந்த நிலையில் மர்ம நபர்கள் வீட்டில் புகுந்து தொழிலதிபர் மற்றும் இரண்டு பேரை கட்டி வைத்து கொள்ளையடிக்க முயற்சி செய்துள்ளனர். இந்நிலையில் தொழிலதிபர் கத்தி கூச்சலிட்டதால் கொள்ளையர்கள் தப்பியோட முயற்சி நிலையில் அப்பகுதி மக்கள் தொழிலதிபரை மீட்டு வாணியம்பாடி நகர காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். மேலும் கொள்ளை கும்பல் விட்டு சென்ற பெப்பர் ஸ்ப்ரே, ஆயுதங்கள் மற்றும் கட்டிங் மிஷின்கள் உள்ளவை போலீசார் பறிமுதல் செய்து இது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். சரவணர், இச்சம்பவமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.